வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கட்டுநாயக்கவில் இப்படியும் ஒரு சம்பவம் துல்லியமாக கண்டுபிடித்த அதிகாரிகள். பாலியல் குற்றச்சாட்டில் சிக்கிய பிள்ளையானின் சகாக்கு விளக்கமறியல். அனைத்து வேட்பாளர்களுக்கும் ரணில் விடுத்துள்ள அறிவிப்பு. நாமல் குறித்து கடும் அதிருப்தியை வெளியிட்டுள்ள மஹிந்தவின் சகா. தென்னிலங்கையை உலுக்கிய 2 துப்பாக்கிச்சூடு, போலீஸ் விசாரணையில் வெளியான தகவல். ஜாலில் இடித்து அகற்றப்பட்ட மதில் சுவர்கள் வெளியானது காரணம். எனக்கு எவரும் போட்டியில்லை, ரணில் பகிரங்கம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் 5 கிலோவிற்கும் அதிகமான ஐஸ் போதைப்பொருள் கணனி சாதனங்களில் மறைத்து இலங்கைக்கு அனுப்பப்பட்டுள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலைய காவல்துறை போதைப்பொருள் பிரிவு, விமான நிலைய சுங்க அதிகாரிகள் மற்றும் கொகஹேன காவல்துறை விசேட அதிரடி படையினர் இணைந்து மேற்கொண்ட சுற்றி வளைப்பில் இவை கண்டுபிடிக்கப்பட்டன. இவற்றின் மதிப்பு 5,11,20,000 ரூபாய் என விசாரணை நடாத்திய அதிகாரிகள் தெரிவித்தனர். துபாயிலிருந்து விமான அஞ்சல் பொதி சேவையினூடாக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உள்ள தனியார் களஞ்சிய சாலைக்கு 63 கணனி சாதனங்களுடன் இந்த பொதிகள் அனுப்பப்பட்டுள்ளன. இவ்வாறு அனுப்பப்பட்ட பொதிகளிலிருந்து 5 கிலோ 112 கிராம் ஐஸ் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. பாடசாலை மாணவியொருவருக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த பிள்ளையான் கட்சியின் முக்கியஸ்தருக்கு எதிர்வரும் 20ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றம் நேற்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் பிரதான பாடசாலையில் கல்வி பயிலும் மாணவிக்கு அந்த பாடசாலையின் ஆசிரியரான கோபிநாத் என்பவர் பாலியல் தொந்தரவு கொடுத்துள்ளார். இந்த மாணவி ஜனாதிபதிக்கு இந்த விடயத்தை அறிவித்துள்ள நிலையில் இந்த நபரை உடனடியாக கைது செய்து விசாரணைகளை முன்னெடுக்குமாறு கடந்த 12ஆம் தேதி ஜனாதிபதி செயலகம் அறிவித்திருந்தது. இருப்பினும் ஆசிரியரை காவல்துறையினர் கைது செய்யவில்லை என ரா. சாணக்கியன் நேற்றைய தினம் நாடாளுமன்றில் பகிரங்கமாக வெளிப்படுத்தியதை அடுத்து நேற்று சட்டம் தன் கடமையை செய்துள்ளது. கடந்த காலங்களில் பல போலி முகநூலூடாக பல பெண்களது வாழ்க்கையை சீரழித்தும் தனது தலைவருக்கு எதிராக உண்மைகளை வெளிக்கொண்டு வந்த சமூக செயற்பாட்டாளர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் என பலருக்கு போலி முகநூலூடாக முகம் சுளிக்கும் வகையில் பதிவுகளை மேற்கொண்ட நபர் இன்று சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வேட்பாளர்கள் அனைவரும் வாக்காளர்களுக்கு உண்மையை கூற வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், நாடு பாரிய பொருளாதார நெருக்கடியில் இருந்த 2 சந்தர்ப்பங்களிலும் நாட்டை அந்த நிலையிலிருந்து காப்பாற்றி திறமையை நிரூபித்ததன் காரணமாக எனக்கு யாருடனும் போட்டி இல்லை. நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வது குறித்து தான் கவனம் செலுத்தியுள்ளேன். சிலரினால் ஊழலை பற்றி பேச மட்டுமே முடியும். ஊழல் குற்றச்சாட்டுள்ள எவரையும் தாம் ஒருபோதும் பாதுகாக்கவில்லை.
இதேவேளை சர்வதேச நாணய நிதியத்துடனோ அல்லது கடன் வழங்குநர்களுடனோ செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கைகளில் எந்த அளவுகோலையும் மாற்ற முடியாது. அவ்வாறு செய்தால் இலங்கைக்கு கிடைக்கும் நிதியை இழக்க நேரிடும் என ஜனாதிபதி ரணில் தெரிவித்துள்ளார். மக்களினதோ அல்லது கட்சியினதோ தேவைக்கமைய நாமல் ராஜபக்ச ஜனாதிபதி வேட்பாளராக நியமிக்கப்படவில்லை என அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளராக நாமல் ராஜபக்ச பெயரிடப்பட்டமை குறித்து அவர் இவ்வாறு தனது அதிருப்தியை வெளியிட்டுள்ளார். 2015ஆம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் தோல்விக்கும் 2022ஆம் ஆண்டு கலவரங்களுக்கும் நாமல் ராஜபக்ச பொறுப்பு சொல்ல வேண்டும் என குற்றம் சுமத்தியுள்ளார். மஹிந்த ராஜபக்சவை விடவும் அவரது புதல்வர் நாமல் ராஜபக்ச மீதே மக்களுக்கு அதிக கோபம் உள்ளது என தெரிவித்துள்ளார். நாமல் ராஜபக்ச ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுவது சஜித்திற்கு மறைமுகமாக உதவும் செயற்பாடாகும் என அவர் தெரிவித்துள்ளார். நாமல் ராஜபக்ச ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுவது சஜித்திற்கு மறைமுகமாக உதவும் செயற்பாடாகும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவை தாம் சந்தித்த போது நாமலுக்கு விசர் என மஹிந்த கூறியதாக பிரசன்ன ரணதுங்க மேலும் தெரிவித்துள்ளார். கம்பகா தம்மிட்ட பிரதேசம் மற்றும் ஜாயல மகேவிட்ட பிரதேசத்தில் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்ற இரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் இருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த இரண்டு துப்பாக்கிச் சூடுகளையும் ஒரே சந்தேக நபர்கள் நடாத்தியுள்ளதாக சந்தேகிக்கப்படுவதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். ஜாயில மகவுட்ட பகுதியில் நேற்று முன்தினம் இரவு 7:40 மணியளவில் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் மற்றுமொரு மோட்டார் சைக்கிளில் பயணித்த நபர் ஒருவரை துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். கம்பஹா பகுதியைச் சேர்ந்த 43 வயதான ரங்கு ஜேநாத் எனும் கேஜி என்ற நபர் இவ்வாறு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இவர் கஞ்சா மற்றும் ஐஸ் போதைப்பொருள் வியாபாரம் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துபாயில் மறைந்திருக்கும் போதைப்பொருள் வியாபாரி தினேஷ் வசந்தவுக்கு நெருக்கமானவர் எனவும் ஏனைய போதைப்பொருள் வியாபாரிகள் தொடர்பில் பாதுகாப்பு படையினருக்கு தகவல் வழங்கியமையே இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு காரணம் எனவும் சந்தேகிக்கப்படுகின்றது. குறித்த துப்பாக்கிச்சூடு இடம்பெற்று அரை மணித்தியாலங்களுக்குள் 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கம்பஹா தம்மிட பிரதேசத்தில் மற்றொரு துப்பாக்கிச்சூடு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவர் மற்றொரு மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவரை இலக்கு வைத்து தாக்குதல் நடாத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடவத்த பகுதியைச் சேர்ந்த 29 வயதுடைய சம்மில் அயந்த என்ற இளைஞரே துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்துள்ளார். இவர் ஐஸ் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர் எனவும் துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இதுவரையில் வெளியாகவில்லை எனவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்த இரண்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பில் போலீஸ் விசேட அதிரடி படையினர் உட்பட பல போலீஸ் குழுக்களினால் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. வடமராட்சி பகுதியில் பிரதேச சபையின் அனுமதியின்றி முறைகேடாக கட்டப்பட்டு வந்த மதில்கள் நேற்றைய தினம் பிரதேச சபை உத்தியோகத்தர்கள் மற்றும் காவல்துறையினரின் பிரசன்னத்துடன் JCB இயந்திரம் மூலம் இடித்து அகற்றப்பட்டது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபை, கரவெட்டி பிரதேச சபை எல்லைக்குட்பட்டு நெல்லியடி நகரம், கரணவாய் வடக்கு ஆகிய பிரதேசங்களில் இருவேறு காணி உரிமையாளர்களினால் பிரதேச சபையின் உரிய அனுமதியின்றி தொடர்ந்தும் கட்டப்பட்டு வந்த மதில்களை இடித்து அகற்றப்பட்டுள்ளன. கரணவாய் வடக்கு நவிண்டில் பிரதேசத்தில் உள்ள மதிலொன்றும் நெல்லியடி நகர பேருந்து தரிப்பிடத்தின் பின்னால் உள்ள வீடொன்றின் மதிலுமே இவ்வாறு இடித்து அகற்றப்பட்டது. சமீப காலமாக அனுமதி பெறாமல் கட்டடங்கள், மதில்கள் கட்டப்பட்டு வருகின்றமை அதிகரித்து வருவதாகவும் இதனால் இவற்றை கட்டுக்குள் கொண்டு வர முடியாத நிலை காணப்படுவதாகவும் மக்கள் பிரதேச சபையிடம் முறையிட்டு வந்தனர். இது தொடர்பில் பிரதேச சபையினரால் கடந்த ஒரு வருடமாக சம்பந்தப்பட்டவர்களுக்கு நேரடியாக அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டு பல்வேறு கடிதங்களும் வழங்கப்பட்டு வந்த நிலையிலும் அவற்றை மீறி தொடர்ந்து முறைகேடான விதத்தில் மக்களின் பாதுகாப்பான போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையிலும் பொது வீதிகளை ஆக்கிரமிக்கும் வண்ணமும் குறித்த மதில்கள் கட்டப்பட்ட காரணத்தினால் இடித்து அகற்றப்பட்டதாக பிரதேச சபை தரப்பினரால் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டை முன்னேற்றுவதில் தான் கவனம் செலுத்துவதால் தனக்கு போட்டி எதுவும் கிடையாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஊடக நிறுவனங்களின் தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகளுடன் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்த ஜனாதிபதி, எனது திறமையை 2 முறை நிரூபித்துள்ளேன். சர்வதேச நாணய நிதியத்துடன் அல்லது கடன் வழங்குநர்களுடன் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களின் எந்த அளவுகோலையும் மாற்ற முடியாது. அவ்வாறு செய்தால் இலங்கை நிதியை இழக்க நேரிடும். எனவே அனைத்து வேட்பாளர்களும் வாக்காளர்களுக்கு உண்மையாக இருக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.